நீண்டகால ஒரு தேவை இந்த யானை வேலி. மிகவும் இக்கட்டான கட்டத்திலே ஒரு மனிதன் அதிகூடுதலாக பாதுகாக்க வேண்டிய ஒரு விடயம் உயிர். அந்த உயிரை பாதுகாப்பதற்கான ஒரு போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் ஊடாக இந்த யானை வேலி கிடைத்திருக்கிறது என்பது மிக வரப்பிரசாதமான ஒரு விடயம். முடியுமானவரை நாங்கள் இதனை முற்றுமுழுதாக முடிப்பதற்கான ஒரு வேலை திட்டமாக 22 கிலோமீட்டர் அளவிலே ஒரே ஒரு வீதி 14 மில்லியனுக்குரிய 1,50,00,000 ரூபாவுக்குரிய வீதி இந்த இடத்திலிருந்து தான் நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த சந்தையிலிருந்து ஆரம்பித்து அந்த வீதியை நாங்கள் முற்றுமுழுதாக கொண்டு சென்று எங்களுடைய பிரதான அடித்தல் இருக்கின்ற வாய்க்கால் இருக்கின்ற அந்த வீதியிலே நாங்கள் தொடர்ச்சியாக அதனை போட இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால் உங்களுடைய இன்னும் ஒரு தேவை இருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் பொதுமக்களுக்கு பொது போக்குவரத்து வசதி இல்லை என்பது கடந்த டிசிசி கூட்டத்திலே அந்த விடயம் முன்வைக்கப்பட்டது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அந்த விடயத்திலே முன்வைத்தார்கள். உங்களுக்கு புத்தானையிலிருந்து வருகின்ற அந்த பஸ்ஸை இந்த வீதியினூடாக கொண்டு வந்து இங்கிருக்கின்ற மக்களும் பொது போக்குவரத்திலே மிகவும் குறைந்த கட்டணத்திலே தங்களுடைய ஏனைய கிராமங்களுக்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்து மீண்டும் வருவதற்கு ஏற்ற வகையிலே இந்த வீதியை நாங்கள் அபிவிருத்தி செய்து பஸ்ஸை ஓட விட இருக்கின்றோம். அதே போன்று இந்த
கோரிக்கை இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த தினம் நான் வருகிறேன். என்னால் இது தடைப்படக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த நேரத்தை நான் ஒதுக்கியிருந்தேன். என்னதான் பிஸியாக இருந்தாலும் அதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்ற அடிப்படையில். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே மக்களுக்கான தேவையாக இருக்கின்ற விடயங்களை நாங்கள் கலந்து ஆலோசித்து அதனை முன்னுரிமைப்படுத்தி அதை செயற்படுத்துவதுதான் எங்களது அரசாங்கத்தின் நோக்கம். தெரியும், கடந்த வாரம் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எமது வீதி அபிவிருத்தி அமைச்சரும் போக்குவரத்து அமைச்சருமாக இருந்த பிமல் ரத்நாயக்க அவர்கள் வருகை தந்திருந்தார். அதன் வேளையிலே தான் இந்த போக்குவரத்து விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டிருந்தது. அதனை போன்று அது மாத்திரமில்லை, இந்த வீதிகள் அபிவிருத்தி தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றோம். கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் நிதி ஒதுக்கீடுகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக எமது அமைச்சருடன் நாங்கள் விசேடமாக ஒரு கோரிக்கையை ஒன்றை முன்வைத்திருந்தோம். இன்னும் பல வீதிகள் எங்கள் பிரதேசங்களில் கிராமப்புறங்களில் அமைக்க வேண்டியிருக்கின்றது. அதற்காக நிதி ஒதுக்கீடுகளை, மேலதிக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே 250 மில்லியன் ரூபாய்களை மேலதிகமாக தர அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதற்கு தேவையான வேலை திட்டங்களையும் அந்த வீதிகளை அமைப்பதற்கான இடங்களையும் நாங்கள் தெரிவு செய்து கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் உங்கள் பிரதேசத்தில் அந்த வீதிகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்படும்.
அதனை போன்று இந்த யானை வேலி தொடர்பான அல்லது இந்த யானை மனிதன் மோதல்களை நாங்கள் குறைக்க வேண்டும், இந்த பெறுமதியான உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த வேலிகள் அமைப்பதற்கான விசேட வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எதிர்வரும் 16ஆம் தேதி இதற்கான அமைச்சர், சுற்றாடல் துறை அமைச்சர் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் விஜயம் மேற்கொள்ள இருக்கின்றார். அவரினூடாகவும் நாங்கள் இன்னும் பல விடயங்களை, இன்னும் மிகுதியாக இருக்கின்ற அந்த கிலோமீட்டர்களையும் நாங்கள் வேலிகளை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதன் கோரிக்கைகளை இந்த பிரதேச